இருந்தாலும் காவல்துறை இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடாதுப்பா. அவங்க கடமையிலேருந்து ஒரு துளி அப்படி தவறுனாலும் உடனே சிடு சிடுன்னு ஆயிடுறாங்க, பனிஷ்மெண்ட் ஆன் the spot. எவ்வளவு பெரிய குத்தம் அது. இதை பார்த்துவிட்டு காவல்துறை சும்மா இருக்குமா என்ன? அந்த பொங்கல் செலிப்ரேஷன் ஒன்று இருக்குல்ல, அந்த பொங்கல் செலிப்ரேஷனை ஒரு ஸ்டேஷன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டாடிட்டாங்க. எக்ஸ்ட்ரா கொண்டாடிட்டாங்கன்னா அவங்க சந்தோஷத்துல பாட்டு போட்டு ஸ்டேஷனுக்குள்ள ஸ்டேஷனுக்குள்ள எதுவும் ரிசார்ட்டுக்கு போகல, இல்லை வேற எதுவும் வந்து தனி பங்களா எடுத்து அந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டாடல. அவங்க ஸ்டேஷனுக்குள்ள புது துணி பட்டு துணி போட்டு, அதாவது வேட்டி சட்டையை போட்டு சேலையை கட்டிக்கிட்டு ஒரு செலிப்ரேஷனை கொண்டாடி இருக்காங்க. அப்படி கொண்டாடினதுக்காக யார் வந்து அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் டான்ஸ் ஆடி இருக்காங்க, இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டரோ, அந்த ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேரையும் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்களாம். அதை வேடிக்கை பார்த்தா அந்த இருபத்தோரு பேர் இருக்காங்களா, அவங்கள வந்து ஆயுதப்படைக்கு மாற்றம் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இப்போ அதை ரிவோக் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்கள வந்து மறுபடியும் வந்து எந்தெந்த ஸ்டேஷன்ல இருந்தாங்களோ அந்த ஸ்டேஷனுக்கு மறுபடியும் வந்து கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா ஏன் இந்த கடுமையான நடவடிக்கை? இல்லை, எனக்கு அது உண்மையில அவங்க பண்ண தப்பு என்ன? யாரையா குடிச்சிட்டு ஆடினாங்களா? சரக்கை போட்டு உள்ளுக்குள்ள வந்து டான்ஸு இஷ்டத்துக்கு கதவை பூட்டிக்கிட்டு ஃபுல் சவுண்டில் பாட்டை போட்டுக்கிட்டு எவனும் உள்ள வர முடியாதபடி அவங்க என்ஜாய் பண்ணாங்களா? இல்லை வேற யாரையாச்சும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து அவனுக்குள்ள கேபரே டான்ஸ் மாதிரி ஏதாச்சும் ஆடினாங்களா? இல்லை யாரையாச்சும் வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்து இந்த படத்துல எல்லாம் சாட்டை எடுத்து அடிச்சு ஆடாமல் ஆடி அந்த மாதிரி ஏதாச்சும் வற்புறுத்தி ஆட வச்சாங்களா? செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க பண்ணது செலிப்ரேஷன். நல்லா தெரிஞ்சுங்க. போலீஸ்காரங்க மேல நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் வந்து மறுக்கவே முடியாது. அவங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டிய விஷயங்களும் ஏகப்பட்டதெல்லாம் இருக்கு. உள்ளுக்குள்ள வச்சு இந்த ஒரு போலீஸ்காரன் இப்போ ஒரு பொம்பளை புள்ள ஸ்கூட்டியை காணா போச்சு அப்படின்னு சொல்றப்ப ரூமுக்கு வந்து லாட்ஜுக்கு வந்து என் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாவியை வாங்கிட்டு போனால அவன் என்ன பண்ணீங்க? அரெஸ்ட் பண்ணோம், ஆயுதப்படைக்கு மாத்தினோம். அந்த தப்பும் இந்த தப்பும் ஒன்னா சார்? சஸ்பெண்ட் பண்ணுவோம். எவ்வளோ பேர் அட்டாவில் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் இந்த பல்பீர் சிங்குன்னு நினைக்கிறேன், அவர் பேர் சரியா ஞாபகம் இல்லை, ஒரு எஸ்பியோ டிஎஸ்பியோ இந்த இந்த கொரடு கிரடு இதெல்லாம் எடுத்து பல்ல போறேன் வரவெல்லாம் பல்ல புடுங்கினாப்புல உள்ள உட்காந்துருக்கப்ப அந்த ஈரை தேய்ச்சி எடுத்தாப்புல. அவங்கள நம்ம என்ன பண்ணோம்? இப்போ அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? அவங்கெல்லாம் வந்து நல்ல பெரிய பதவி சார். இவங்க செல் சாதாரணமான ஒரு சின்ன செலிப்ரேஷன் அவங்களுக்கு எவ்வளவோ உண்மையில, அதாவது என்னதான் நம்ம அவங்கள பண்ணாலும் அவங்க நிலைமையில நம்ம இருந்து பார்த்தாதான் அவங்களோட ப்ரெஷர் என்னன்றது தெரியும். ஒன்றும் இல்லை, காசு வாங்குறான் காசு வாங்குறான் காசு வாங்குறான்றான். ஸ்டேஷன் ரன் பண்ணுறதுக்கே சில இடங்கள்ல வந்து ஃபண்டு பத்த மாட்டேங்குது. அதுக்கு அவங்க தனியாக புடுங்குறாங்க, அதெல்லாம் வேற.
ஆனால் ஸ்டேஷனுக்குள்ளே போகிறப்போ இந்த பேப்பர் வாங்கிட்டு வா, இந்த பேனா வாங்கிட்டு வா, இந்த வேற ஏதாச்சும் செஞ்சுட்டு போ சொல்கிறாங்க. இல்லை ஏன் சொல்கிறாங்க? அதை என்னைக்கும் நம்ம வந்து பார்க்குறதே கிடையாது. அவங்க பண்ணது இதுல எல்லாம் அவங்களா காப்பாற்றிக்கிறதுக்காக. அவங்க ஆக்சுவலி அவங்க வந்து ரிலாக்ஸ் ஆகுறது, அவங்க ரிலாக்ஸ் ஆகுறது நமக்கெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பு. முதல்ல அதை தெரிஞ்சுங்க. அவங்க டென்ஷனாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவங்களும் ஒரு செலிப்ரேஷனை பண்ணிட்டு போகட்டுமே. அப்படி ஆடி பாடி கொண்டாடுறது ஒரு அரை மணி நேரம் இருக்குமா? அந்த அரை மணி நேரத்துக்குள்ள வந்து அந்த சட்ட ஒழுங்கு வந்து செயலிழந்து போச்சா? அவங்களால வந்து நாட்டுக்குள்ள பெரிய அந்த அரை மணி நேரத்துல நாட்டுக்குள்ள பெரிய குழப்பம் வந்துருச்சா? தீவிரவாதிகள் உள்ள ஊடுருவிட்டாங்களா? ஏகப்பட்ட கற்பழிப்பு இந்த அரை மணி நேரத்துல வந்து அவங்க கண்காணிக்காததுனால ஏகப்பட்ட கற்பழிப்பு கொலை கொள்ளை நடந்து போச்சா ஊருக்குள்ள? கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க டியூட்டி எல்லாரும் கொண்டாடுறப்ப நம்மளும் போறோம்ல, நம்ம போறோம்ல, நம்ம போய் செலிப்ரேட் பண்றோம்ல. அதிகாரிகள், பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், முதலமைச்சர். ஏன் முதலமைச்சருக்கு பொங்கல் பொங்கல் செலிப்ரேட் பண்றதை தவிர வேற வேலை இல்லையா? விழாக்கள்ல பங்கெடுக்கிறத தவிர வேற வேலை இல்லையா? அவருக்கு வேலை இல்லையா? இல்லை. அதனால அவரும் செலிப்ரேட் பண்றாரு, அவரும் வந்து சந்தோஷமா இருக்காரு, அவரால் மற்றவங்க சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரி தானே சார் இதுக்கும். இதை ஒரு பெரிய குத்தமா, இதை ஒரு பெரிய வந்து என்ன சொல்ல கடமையிலேருந்து தவறிட்டாங்க. இல்லை, அது உண்மையில அது புரியலை. அவங்க கொண்டாடக்கூடாது. செலிப்ரேஷன்ன்றது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள தானே. இப்போ இல்லை நம்மளே வந்து இந்த செலிப்ரேஷன் வந்து இவங்க இப்படி கொண்டாடினது தப்பு அப்படின்னு சொல்லி தூக்கி அவங்கள வந்து கட்டாசணும் அப்படின்னா, வெளியூர்ல, வெளி மாநிலத்துல, வெளிநாட்டுல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் கொண்டாடினா அந்த ஊருக்காரங்க அப்ப எப்படி பார்ப்பாங்க? அப்ப அவங்க எல்லாம் கொண்டாடவே கூடாது, அப்படித்தானே? வெளி மாநிலங்கள்ல இருக்க, அதாவது பொங்கலுக்கும் அந்த மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லாத இடத்துல ஒருத்தன் வேலை பார்க்குறான் அப்படின்னா அவன் அந்த பண்டிகையை கொண்டாடக்கூடாது. கொண்டாடினா நம்மளாவது பரவாயில்ல, காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சிருக்கான். அவன் சஸ்பெண்டே பண்ணிட்டான்னா வெளியூர்ல எவனாச்சும் ஒருத்தன் இந்த வேலையை பார்த்துருந்தாலும் நம்ம என்ன சார் பண்ணிருப்போம்? இது நம்ம ஊர்ல சென்னையில பல்லாவரத்துல நடந்தது. எனக்கு தெரிஞ்சு அநேகமான இடங்கள்ல நிறைய இடங்கள்ல கொண்டாடி இருக்காங்க, எல்லா இடங்கள்லையும். அதாவது அரசாங்க ஊழியர்கள் இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு சட்டம். அதாவது அவங்க எழுதப்படாத ஒரு விதின்னு வைங்கள. ஏன் அவங்க பண்ணக்கூடாது? பல இடங்கள்ல வந்து அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ், எல்லா ஊருக்குமே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா இதெல்லாம் வந்து அடுத்தவன் பிரச்சனையை மேலே ஏற்றிக்கிட்டு அவன் பிரச்சனையா நினைச்சு எல்லாத்தையும் சால்வ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். சின்ன சின்ன செலிப்ரேஷன் ஒன்றும் இல்லை. ஒரு கே ஒரு பிறந்த நாள் ஒரு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. அந்த கேக் வெட்டி கொண்டாடுறப்ப அந்த ஸ்டேஷனே ஒரு ஒரு மாதிரியான ஒரு வைப் மனநிலைமையில இருக்கும். வர்றவன் போற கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அட்லீஸ்ட் அன்னைக்கு ஒரு நாளைக்கு. இப்போ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன, இப்போ என்ன தீபாவளிக்கு வந்து உள்ளுக்குள்ள துப்பாக்கி எடுத்து சுட்டாங்களா என்ன தீபாவளியை கொண்டு அப்படிலாம் பண்ணா என்ன தப்பு? அதெல்லாம் தப்பு. பொங்க வச்சு அந்த பொங்கல் எல்லாத்தையும் ஒரு பத்து பேர் சேர்ந்து இருக்கிறப்ப அவங்களுக்குள்ளே உள்ள எல்லாம் இருக்குல்ல சார், அவங்க எங்கே சார் போவாங்க? இப்போ நம்மளாம் ஒன்றா இருக்கிறோம், ஆஃபீஸில் இருக்கிறோம், டீம் அவுட்டிங்னு போவோம்.
போவோமா இல்லையா? வெளியில போவோம், வெக்கேஷனுக்கு போவோம். வே எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் வந்து இந்த இந்த இதெல்லாம் உண்டு, இந்த வெக்கேஷன் ட்ரிப்பெல்லாம் உண்டு. ஒன்றா சேர்ந்து பிளான் பண்ணி ஃபேமிலியோட போவாங்க. அவங்க எல்லாம் எந்நேரமும் வேலை பார்க்குறவங்க சார். ஒன்று சேர்ந்தாப்புல அவங்க அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் கிளம்பி போகலாம் முடியாது. கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி அப்பப்போ ஜாலியாக இருந்துக்கிறது தான். இது ஒரு பெரிய விஷயம். இதுக்கு வந்து பயங்கரமான ஒரு தண்டனை. இவங்கள இந்த விஷயத்த இவங்க எப்படி டீல் பண்ணதை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இவங்க கொடுத்த தண்டனை சரியா, இல்லை இவங்க ஏதோ ஒரு கடுப்புல சந்தோஷமா இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் எப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு பழி வாங்கினதுக்காக பண்ண வேலை, நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். நன்றி.